வழங்கப்படுகிறது.
நடந்து முடிந்த போட்டிக்கு முதல் பரிசு தொகையை வழங்க இருக்கும் நமது ஊராட்சி மன்ற தலைவர் அருமை மாமா திரு VMC J ஜெயபிரபு அவர்கள், முன்னாள் சேர்மன் அவர்களின் தவ புதல்வன் ஊராட்சி மன்ற தலைவர் திரு VMC J ஜெயபிரபு அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அன்புக்கினிய எனது அன்பு செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கம். இந்த இரண்டாம் ஆண்டு கபடி போட்டி எல்லாம் திருவிழா. ஏன்னா திருவிழா கோலம் கொண்டுதான் நீங்க இருக்கிறோம் எல்லாருமே. போன வருஷம் ரொம்ப இடையூறு, நிறைய பிரச்சனைகள், மழை பெஞ்சு தண்ணி நிக்குது. இங்க மேட்டை விரிச்சோம், மேட்டை விரிச்சு அதுல வந்து அதை மேட்டை விரிச்சு அந்த மேட்டை டேப் ஓட்ட முடியல. அத அந்த அந்த இடத்துல வந்து மேட்டை எங்களால ஒட்ட கூட முடியல. இந்த வருஷம் இரண்டாவது வருஷம் தொடர்ந்தியா வெற்றிகரமாக இந்த திருவிழா செய்து கொடுத்த எனது அன்பு தம்பிகளுக்கு என் பணிவார்ந்த நெஞ்சார்ந்த எனது வாழ்த்துக்கள். பரவாயில்ல, ரொம்ப சிறப்பு தம்பி, மிக மிக சிறப்பு. மேலக்குடிக்கு பெருமை சேர்க்கும் விதமாக நம்ம 2 ஆண்டுகளாக தொடர்ந்து இங்கு ஒளியில மேட்டு போட்டு மேட்ச் நடத்திருக்கீங்க. இந்த மேட்டுக்கு அன்பளிப்பு கொடுத்த எனது இதே நம்ம ஊரை சேர்ந்த செவன் ஸ்போர்ட்ஸ் கிளப்பும் செவன் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப் கிளப்புகளுக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த மேட்டை வச்சு நாங்க நிறைய இடத்துல மேட்ச் நடத்திருக்கோம், ஃப்ரீயாவே கொடுத்துருக்கோம். எடுத்துக்காட்டுக்கு நம்ம கரடிப்பட்டி, சாரப்பட்டி எல்லா இடத்துலையுமே செவன் ஸ்டார் மற்றும் செவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் எந்த ஒரு கட்டணம் வாங்காம மேலக்குடி கிரிக்கெட் மேலக்குடி கபடி சார்பாக நாங்கள் கொடுத்துருக்கோம். அதே போல இன்னும் வரும் காலங்கள்ல இது மாதிரி ஊக்குவிக்க எங்கள் ஊர் கபடி குழு என்றும் செவன் ஸ்டார் மற்றும் செவன் ஸ்போர்ட்ஸ் கிளப் உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு அளித்த உங்க அன்பு நெஞ்சங்களுக்கு, அன்பு உள்ளங்களுக்கு என்னால நிறைய பொருள் கொடுக்க முடியல, இருந்தாலும் பரவாயில்ல, என் அன்பை கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த அன்புக்கு நிகராக வேற எதுவுமே கிடையாது. இந்த அன்பே உங்களுக்கு போதும். வாழ்க்கையில் நீங்க நல்லா முன்னேறுவீங்க. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
ஹலோ தம்பி அருள், அருள் கருமாத்தூர் அருள்.
கல்வி.
அண்ணா கொஞ்சம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எங்களுக்கு ரூபாய் 30,000 சிறப்பு பரிசு அளித்த அண்ணன் போலீஸ் சிவா மித்ரா கன்ஸ்ட்ரக்ஷன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்களது கபடி எங்களது சம்சார இளைஞர் மன்றத்தின் சார்பாக அனைத்து விருந்தினர்களுக்கும் சிறிய எங்களால் இயன்ற சிறிய நினைவு பரிசை வழங்க இருக்கிறோம்.
இடியாப்பம்.
அப்பா இன்னொரு மைக்கு யார்கிட்டப்பா இருக்கு? தயவு செய்து கொடுங்க. அண்ணா அண்ணா அதை ஆஃப் பண்ணுங்க. அண்ணா அந்த மைக் ஆஃப் பண்ணுங்க. அண்ணன் நாகராஜ் அவர்களுக்கு தங்களால் இயன்ற சின்ன நினைவு பரிசு. ராஜேஷ் மேலும்.
அன்னைக்கு இதாகி போச்சு, விசேஷமாகி போச்சு.